Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. இன்னைக்கு vlog வந்து பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அக்ஷய திருதி நான் என்ன செய்வேன், என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றத இந்த vlogல வந்து ஷேர் பண்றேன். இந்த வீடியோ வந்து லட்சுமி குபேர பூஜையும் லட்சுமி மகாலட்சுமி பூஜையும் பார்த்தீங்கன்னா செஞ்சிருந்தேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா நான் என்ன செய்யலாம் அப்படின்றதையும் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வருஷம் அக்ஷய திருதி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வருது. நாளைக்கு வெள்ளிக்கிழமை 10ஆம் தேதி 6:33க்கு பிறந்து மறுநாள் 4:56 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதி வந்து இருக்கு. வெள்ளிக்கிழமையில வர்றதால பாத்தீங்கன்னா இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ரொம்ப கூடுதல் சிறப்பான நாளா இருக்கு இந்த வருஷம். அட்சய நாளே அழியாது பெருகக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் இந்த அட்சய திருதி அன்னைக்கு நம்ம எது செஞ்சாலுமே அது கூடிக்கிட்டே போகும், பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் வந்து அந்த அன்னைக்கு வந்து தங்கம் வாங்கினா நம்மளுக்கு தங்கம் சேரும், எது நம்ம அன்னைக்கு செய்ய போனாலுமே அது வந்து சேரும்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து இந்த அக்ஷய திருதினாலே அன்னைக்கு போயிட்டு நம்ம தங்கம் வாங்கணும், தங்கம் வாங்கினா அன்னைக்கு சேரும், அது மட்டும் தான் தெரியும். இது மட்டும் இல்லாம இந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய சிறப்பு வாய்ந்த நாள் இதுன்னு கூட சொல்லுவேன். அது என்னென்ன சிறப்புன்னு பாத்தீங்கன்னா, பிரம்மா வந்து தனது திருஷ்டி வந்து தொழிலை வந்து தொடங்கியது இந்த நாள்ல தான் தொடங்கியிருக்காரு. அதனால இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள். இந்த நாள் தான் திருமகள் வந்து திருமாலின் இதயத்தில் குடிக்கொண்ட நாள். அதனாலே இந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருமகளை வணங்கும் போது திருமாலையும் சேர்த்து வந்து வணங்கணும். இந்த நாள்ல தான் பெருமாளுக்கே கடன் கொடுத்த குபேரன் வந்து மகாலட்சுமியை வணங்கி அந்த செல்வத்தை பெற்ற தினம் இந்த நாள்ல தான். இந்த நாள்ல வந்து லட்சுமி குபேர பூஜை பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்சா வந்து அந்த அன்னைக்கு மகாலட்சுமி பூஜையாச்சும் லட்சுமி குபேர பூஜையாச்சும் கண்டிப்பா வந்து பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சிறப்பு வாய்ந்த நாள்ல வந்து நிறைய இருக்கு. பரசுராமர் வந்து அவதரிச்ச நாள் தான் அந்த அட்சய திருதி நாள்ல தான் பரசுராமர் அவதரிச்சிருந்தாரு. இந்த மாதிரி வந்து நிறைய சிறப்புகள் இருக்கு இந்த நாள்ல வந்து சொல்லிட்டே போலாம். இந்த அட்சய திருதி அன்னைக்கு நம்ம என்ன வாங்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து மகாலட்சுமி வசிக்கும் பொருட்கள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்து வாங்கலாம். தங்கம், வெள்ளி ஆபரணங்கள் நம்மளால முடிஞ்சா வந்து தங்கலாம் வந்து வாங்கலாம், காசு இருக்கிறவங்க. இல்லாதவங்க வந்து பாத்தீங்கன்னா பச்சரிசி வாங்கலாம், உப்பு, வெல்லம், அதுக்கப்புறம் மஞ்சள், குங்குமம், மல்லிகைப்பூ இந்த மாதிரி வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பா அன்னைக்கு அட்சய திருதி அன்னைக்கு நம்ம வந்து ஏதாவது ஒருத்தவங்களுக்காச்சும் அன்னதானம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வாயில்லா ஜீவனா இருந்தாலும் இல்ல மனுஷங்களா இருந்தாலும் நம்மளுக்கு அன்னைக்கு ஒரு ஆளுக்காச்சும் அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது இருக்கிறவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு கிடையாது. சாப்பாட்டுக்கு இல்லாதவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுத்தா இன்னும் ரொம்ப நல்லது. அதனால முடிஞ்ச வரைக்கும் யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்காச்சும் அன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுங்க. அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எது வேணா வாங்கலாம் தாராளமா. அன்னைக்கு தொழில் எதனா தொடங்க போறோம்னா தாராளமா வந்து தொடங்கலாம். அன்னைக்கு நம்ம தொடங்குற விஷயம் நல்லா பன்மடங்கு வந்து பெருகிட்டே போகும்னு சொல்லுவாங்க. அதனால யோசிக்காம தாராளமா வந்து செய்யலாம். நான் அன்னைக்கு என்ன பண்ணுவேன்னு பாத்தீங்கன்னா, எப்பவும் போல நான் வந்து 3 வாரம் வந்து மகாலட்சுமி பூஜை வந்து செஞ்சுட்டு இருக்கேன். 4வது வார பூஜை வந்து மகாலட்சுமி பூஜை வந்து செய்ய போறேன். அன்னைக்கு காலையிலேயே வந்து சுக்கிர ஓரையில வந்து மகாலட்சுமி பூஜை வந்து செய்வேன். நீங்களும் முடிஞ்சா வந்து மகாலட்சுமி பூஜை செய்யுங்க, இல்லைன்னா லட்சுமி குபேர பூஜையும் வந்து பண்ணலாம். இது ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு பண்ணலாம். நான் வந்து 3 வாரம் செஞ்சுட்டு இருக்கேன். 4வது வாரன்றதால மகாலட்சுமி பூஜை வந்து செய்ய போறேன். அன்னைக்கு வந்து நம்ம எது செஞ்சாலும் பெருகும். அன்னைக்கு மகாலட்சுமி பூஜையாச்சும் லட்சுமி குபேர பூஜையா வந்து செஞ்சு அவங்களோட அருளை வந்து நம்ம தாராளமா வந்து பெற்றுக்கலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் கண்டிப்பா வந்து மகாலட்சுமி பூஜை, லட்சுமி குபேர பூஜை இது ஏதாவது கண்டிப்பா வந்து செஞ்சு செய்யுங்க.
நான் ஒரு 2-3 வாரமா நான் செஞ்சுட்டே தான் இருக்கேன். நானும் வந்து நீங்க செய்யுங்கன்னு வந்து சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து அக்ஷய திருதி அன்னைக்கு நான் செய்ய போறேன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா வந்து தாராளமா வந்து செய்யுங்க. ரொம்ப மகாலட்சுமி பூஜை வந்து செய்யறதுக்கு ரொம்ப வந்து எதுவும் செய்ய தேவையில்ல. நம்ம வீட்டுல சிம்பிளா எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு 2 வாரமா வந்து மகாலட்சுமி பூஜை எப்படி செய்யறதுன்னு வந்து போட்டிருக்கேன், பாருங்க. பார்த்துட்டு அதே மாதிரி எளிமையா வந்து மகாலட்சுமி பூஜை வந்து கண்டிப்பா வந்து செய்யுங்க. அன்னைக்கு வந்து பூஜை எல்லாம் முடிச்சுட்டு நைவேத்தியமா வந்து பாத்தீங்கன்னா கற்கண்டு சாதம் தான் வந்து செய்ய போறேன். மகாலட்சுமிக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த பிரசாதம்னா கற்கண்டு சாதம். அதுக்கப்புறம் பால்ல வந்து சர்க்கரை போட்டு ஏலக்காய் தட்டி போட்டு இந்த மாதிரி வைங்க. நெல்லிக்காய் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நைவேத்தியம் வந்து கண்டிப்பா வைங்க. அன்னைக்கு வந்து பூஜைலாம் நம்ம முடிச்சுட்டு சுக்கிர ஓரையில வந்து நம்ம வந்து உப்பு, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் குங்குமம், வெல்லம் இதெல்லாம் வந்து கண்டிப்பா வாங்குங்க. தங்கத்துக்கு நிகரானது இந்த உப்புன்றது. அதனால வந்து கண்டிப்பா வந்து அதை வாங்குங்க. கண்டிப்பா அந்த அன்னைக்கு வந்து நீங்க கோவிலுக்கு போறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு பக்கத்துல ஏதாவது கோவில் இருந்தா கண்டிப்பா அன்னைக்கு வந்து போயிட்டு வாங்க. அன்னைக்கு வந்து தங்கம் தான் வாங்கணும்னு அப்படின்னு அவசியம் கிடையாது. தங்கத்துக்கு நிகரானது உப்பு. கண்டிப்பா வந்து இப்பெல்லாம் வந்து தங்கம் வாங்க முடியாத அளவுக்கு தான் வந்து விலை வைக்குது. அதனால அன்னைக்கு வந்து கண்டிப்பா வந்து உப்பு, மஞ்சத்தூள் இதை வந்து வாங்கி நம்ம பூஜை ரூம்ல வைங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. நான் நாளைக்கு காலையில வெள்ளிக்கிழமை எப்பவும் போல வெள்ளிக்கிழமை எழுந்திரிச்சு பூஜை வேலைகளை செஞ்சுட்டு மகாலட்சுமி பூஜை செஞ்சுட்டு மதியானம் 1 to 2 சுக்கிர ஓரையில போயிட்டு சுக்கிர பகவானை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள், வெல்லம், இந்த மாதிரி உப்பு இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து வைப்பேன். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அக்ஷய திருதி அன்னைக்கு நகை வாங்குனது கிடையாது. இந்த மாதிரி தான் நான் வந்து போன வருஷமா வாங்கி வந்து வச்சிருந்தேன். இந்த மாதிரி வந்து செய்யுங்க. நான் என்ன செய்யறேன் அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்ணிட்டேன். ஒரு சிலர் வந்து நான் இந்த மாதிரி பூஜை பண்ணேன்னு சொன்ன பிறகு அக்கா எங்களுக்கும் ஷேர் பண்ணியிருந்தா நாங்களும் அந்த அன்னைக்கு செஞ்சிருப்போம்ல அப்படின்னு வந்து சொல்லுவீங்க. அதுக்காக தான் முன்னாடியே வந்து சொல்லுங்கக்கான்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்காக நான் எப்படி செய்வேன்றதை உங்க கூட சிம்பிளா வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் லட்சுமி குபேர பூஜை வந்து செஞ்சது வந்து பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு வெள்ளிக்கிழமை வந்து செஞ்சிருந்தேன். ஒரு 2-3 நாள் கழிச்சு வந்து அந்த லட்சுமி குபேர பூஜை வந்து செஞ்சிருந்தேன். அது வீடியோ கொடுக்கவே இல்லை. அது வந்து நான் போட்டிருக்கேன். அதுல எப்படி லட்சுமி குபேர பூஜை வந்து நான் செஞ்சிருக்கணும் அதே மாதிரி நாளைக்கு செய்யறதுனாலும் செய்யுங்க. அதே மாதிரி மகாலட்சுமி பூஜையும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதையுமே வந்து நீங்க சிம்பிளா நம்ம வீட்லயே வந்து நாளைக்கு கண்டிப்பா செய்யுங்க. வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஏதாவது நெய்வேத்தியம், குத்து விளக்கு இருந்தா எடுத்து வச்சுக்கோங்க. மகாலட்சுமி பூஜை, அஷ்டலட்சுமி போட்டோ இருந்தாலும் மகாலட்சுமி போட்டோ இருந்தாலும் ஏதாவது இருந்தாலும் எடுத்து வச்சு நாளைக்கு பூஜை பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. மகாலட்சுமி பூஜை பண்றதா மகாலட்சுமியோட கனகதாரா ஸ்லோகம் இருக்கு, மகாலட்சுமி 108 போற்றிகள் இருக்கு, அதுக்கப்புறம் அஷ்டகம், மகாலட்சுமி அஷ்டகம் இதெல்லாம் இருக்கு. லட்சுமி குபேர பூஜைன்னா குபேரர் போற்றிகள் வந்து இருக்கு, ஏதாவது ஒரு மந்திரம் இருக்கு. அந்த மாதிரி Google ல போய் நீங்க சர்ச் பண்ணாலே அதுக்கானது வந்து கிடைக்கும். அந்த மாதிரி நீங்களும் வந்து செய்யுங்க நாளைக்கு. எனக்கு தெரிஞ்சதை உங்க கூட சிம்பிளா வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு எது தெரிஞ்சிருந்தாலும் எனக்கு வந்து கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணுங்க, நானுமே வந்து தெரிஞ்சுக்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.